എങ്കേ നംതി എങ്കേ നിംതി എങ്കേ നിംതി അങ്ങേക്കോലിടം വേണ്ട അങ്ങേക്കോലം വേണ്ട എങ്കേ മനീതൻ ോം വേണ്ടും അങ്ങേ കോരിടം വേണ്ട എങ്കേ നിംതി എങ്കേ നിംതി അങ്ങേക്കോരിടം വേണ്ട അങ്ങേ எனது கைகள் மீட்டும் போது வீணையழுகின்றது எனது கைகள் தழுவும் போது மலரும் சுடுகின்றது என்ன நினைத்து என்னை படைத்தான் நினைவன் என்பவனே படைத்து பெண்ணை படைத்த இறைவன் கொடியவனே ஓ இறைவன் கொடியவனே இங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அங்கே எனக்கோரிடம் வேண்டும் அங்கே எனக் கோரிடம் வேண்டும்